தைராய்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஸ்மா பேஷண்ட்டுக்கும் இது யூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், ஸ்லோவாக நான் என்னுடைய எல்போ வச்சு நான் ப்ரெஸ் பண்ணால் கண்டிப்பாக தூக்கம் தேவைப்படும். தூக்கத்தை நீங்கள் ரெகுலேட் பண்ணணும். கரெக்டான நேரத்தில் படுக்கணும், கரெக்டான நேரத்தில் எழுந்துக்கணும். அதே ஆசனம் பண்ணலாம். இதெல்லாம் சிம்பிள் தான். நீங்கள் அழகாக காலை நீட்டி வச்சுட்டு உங்களுடைய வலது காலுடைய பாதம் வந்து பார்த்தீங்கன்னா இடது காலினுடைய முட்டிக்கு நேராக இருக்கட்டும். வலது கையை நேராக மேலே தூக்கி பின்பக்கமாக நல்லா சப்போர்ட் பண்ணிங்க. அவ்வளோதான். இது ஃபஸ்ட். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த கால் நீட்டிகிட்டு இருக்கோ அந்த காலினுடைய கையை மேலே நீட்டுங்க. இந்த நீல லாக் பண்ணுங்கள். உங்களுடைய எல்போவை நீல லாக் பண்ணி ஸ்லோவாக ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். பின்னாடி பாருங்கள். உங்கள் பாடியை டேர்ன் பண்ணுங்கள், புஷ் பண்ணுங்கள். 30 செகண்ட் இருக்கலாம், மினிமம் 30 செகண்ட். Normal breathing. முடிஞ்ச பிறகு கையை அப் பண்ணுங்கள். அதே போல் காலை கொண்டு வந்துட்டு ஒரு 3 to 5 breathing, normal breathing. அடுத்த காலை எடுத்துகிட்டு வைங்க. எந்த கால் நீட்டிகிட்டு இருக்கோ அந்த கையை மேலே தூக்குங்க. நல்லா லாக் பண்ணுங்க. இந்த மாதிரி புஷ் பண்ணி பின்பக்கமாக உங்கள் பாடியை புஷ் பண்ணுங்க. அப் பண்ணுங்க. ஒரு 30 to 50 second இருக்கலாம். ரிப்பிட்டேஷன் 3 டைம்ஸ் கூட பண்ணலாம். இதே ஆசனத்தை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், எனக்கு யோகாசனங்கள்லாம் எனக்கு ப்ராக்டிஸ் கிடையாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பத்மாசனம் இல்லைன்னா அர்த்த பத்மாசனம் வச்சுக்கோங்க. அர்த்த பத்மாசனம் வச்சுட்டு உங்கள் கையை பின்பக்கமாக வச்சு வலது கையை எடுத்து இடது முட்டி பகுதியில் வச்சு பாருங்க, அதே ஆசனத்துடைய பலன்களை நம்ம அடையலாம். எப்படின்னா இந்த முட்டியில் கை முட்டி கையை வந்து நல்லா புஷ் பண்ணி அப்படியே டர்ன் பண்ணுறோம். அதே பலன்களை அடைய முடியும். அர்த்த வக்ராசனத்தில் என்ன பயன் பண்ணுமோ இந்த கழுத்தை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் எவ்வளோ உங்களால் பின்பக்கமாக பார்க்க முடியுமோ பாருங்கள். அதே போல் தான் ஆப்போசிட். இது எளிமையாக பண்ணலாம். புஷ் பண்ணி பின்னாடி பாருங்கள். அதே போல் முன்பக்கமாக வாக் பண்ணுங்க. முன்பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாக் பண்ணுங்க. எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல. இந்த ரெண்டு ரெண்டு கன்னத்தில் கையை வைங்க, கொஞ்சம் புஷ் பண்ணுங்க, மேலே பாருங்க. இந்த பாருங்க, மேலே பாருங்க. இதில் 30 to 50 second இருக்கலாம். இதுலேயே டவுன் அப் பண்ணலாம். அப்படியே வாக் பண்ணுங்க. நம்ம ஆசனம் எடுத்துட்டிங்கன்னா கேமல் போஸ்ட் இருக்குது. கேமல் போஸ்ட்டும் ரொம்ப எளிமையாக பண்ணலாம். ரொம்பலாம் சிரமப்படாமல் பண்ண முடியும். பாருங்கள், கேமல் போஸ்ட் பாருங்கள். ஆரம்பத்தில் இருக்கிறவங்க இந்த கேமல் போஸ்ட்டுக்கு முன்னாடி கேமல் போஸ்ட் செஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கேட் கவுன்னு வாங்க, மஜ்ரை ஆசனம் ஸ்லோவாக அப். இதுவும் தைராய்டுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் தைராய்டு பிரச்சனையில் இருக்கும்போது இந்த பயிற்சியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸ்லோவாக பண்ணுங்கள். ஒரு 5 to 10 times கூட பண்ணலாம். ஸ்லோவாக பண்ணலாம்.
அவ்வளோதான். இதை செஞ்சுட்டு இந்த காலை இங்கே லாக் பண்ணி வச்சுக்கோங்க. நீல நில்லுங்க. பேக் சைடு இந்த மாதிரி பிடிக்க முடியுதா பாருங்கள். பிடிச்சிங்கன்னா இப்படியே கொண்டு போகலாம், ஸ்லோவாக கொண்டு போகலாம். கேமல் போஸ்ட் புதுசாக செய்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா, கேமல் போஸ்ட் என்ன புதுசாக பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா இதே பெனிஃபிட் எப்படி அர்த்த வக்ராசனம் நம்ம செய்யும் போதும் மாடிஃபை பண்ணி இது மாதிரி பண்ணோமோ அதே மாதிரி இந்த ஆசனத்தையும் நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே கேமல் போஸ்ட் செய்யாமல் அர்த்த பத்மாசனம், பத்மாசனம் கூட நான் போட சொல்ல, அர்த்த பத்மாசனம், பத்மாசனத்துக்கு இருந்து அர்த்த பத்மாசனத்துலேருந்து கையை பின்னாடி வச்சுக்கோங்க. இதை பாருங்க, கையை பின்னாடி வச்சுக்கிட்டு அதே பெனிஃபிட் வரும். கொஞ்சம் உங்கள் பாடியை புஷ் பண்ணுங்க, அவ்வளோதான். 30 to 50 second அதே பெனிஃபிட் உங்களுக்கு வந்துடும். முடிஞ்சு போச்சு. தைராய்டு இருக்கிறவங்களுக்கு இது கேமல் போஸ்ட் பண்ண முடியாதுன்றவங்களுக்கு இது யூஸ் ஆகும். இதை பண்ணி முடித்த பிறகு அதோட அந்த கையோடு பார்த்தீங்கன்னா முன்பக்கமாக உங்கள் பாடியை கொண்டு போங்க. நல்லா முதுவை நேராக வச்சுட்டு முன்பக்கமாக கொண்டு போய் 30 to 50 second இதில் ரெஸ்ட் பண்ணுங்க. உங்கள் தலை நெத்தி படுதுன்னா கை எப்படி வச்சுக்கலாம். அப்படி நெத்தி பட முடியல, எனக்கு வயிறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குன்னா நீங்கள் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிரமப்படாமல் பண்ணணும், அவ்வளோதான். ஓகே, இதே இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து லை டவுன் பண்ணிக்கோங்க. லை டவுன் பண்ணிக்கிட்டு ஸ்லோவாக லை டவுன் பண்ணுங்கள். பிரிட்ஜ் போஸ்ட் பண்ணலாம். இதுவும் ஒரு செட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், கால் மடக்கி வச்சுருக்கேன், ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. உங்களுடைய இப்பு பகுதியை மெல்லமாக கொஞ்சம் அப் பண்ணுறோம். அந்த அப் பண்ணுறதுக்காக உங்கள் கைகளை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுறீங்க. இதை பாருங்கள், அவ்வளோதான். பண்ண முடிஞ்சவங்க இங்கே சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் புஷ் பண்ணலாம். முடியாதவங்க இங்கே கையை வச்சுக்கலாம். கையை வச்சுட்டு புஷ் பண்ணுங்க. இதில் 30 to 50 second. இது ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி 30 to 50 second 3 times பண்ணலாம். ஒவ்வொரு வாட்டியும் பண்ணி முடித்த பிறகு கொஞ்சம் ப்ரீத் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த வாட்டி மறுபடியும் போங்க. ஓகே, இந்த ஆசனம் பண்ண பிறகு இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆசனமாக பார்த்தீங்கன்னா காலை தூக்கிக்குங்க. இந்த மாதிரி பவன முத்தாசனம் ஸ்லோவாக பண்ணுங்க. வயிறு ஒட்டினாப்புல இந்த தொடைப்பகுதி வயிறு அழுத்துற மாதிரி கொண்டு வாங்க. இதுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஆசனம்.
ஓகே, இந்த ரெண்டு ஆசனமும் மாற்றி பண்ணலாம். அதே போல் ஃபிஷ் போஸ்டரும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், உங்கள் கைகளை கீழே வச்சுக்கோங்க, உங்கள் தொடைப்பகுதிக்கு கீழே ஸ்லோவாக பண்ணுங்கள். முடியும், எல்லாருமே பண்ண முடியும். ஸ்லோவாக பண்ணால் ஈஸியாக பண்ணலாம். ஃபிஷ் போஸ்ட் இதுவும் தைராய்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஸ்மா பேஷண்ட்டுக்கும் இது யூஸ் ஆகும். பாருங்கள், ஸ்லோவாக நான் என்னுடைய எல்போ வச்சு நான் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். Normal breath 30 to 50 second
ஸ்லோவாக பண்ணலாம். இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் நீங்கள் டெக்னிக் தெரிஞ்சிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த எல்போ தான், இந்த கை பாதத்தை வந்து நான் இந்த இடுப்புக்கு கீழே நான் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இந்த எல்போவை புஷ் பண்ணி நான் அதை பாருங்கள், எல்போவை புஷ் பண்ணி லிஃப்ட் பண்ணுறேன். என்னுடைய செஸ்ட் அப் பண்ணுறேன், ஹெட் டவுன் பண்ணிக்கிறேன். செஸ்ட் அப் பண்ணி ஹெட் டவுன் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
உங்களுக்கு சிரமமாக இருந்தால் இந்த மாதிரி ஹெட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப சிரமப்பட தேவையில்லை.
அவ்வளோதான்.